கொடை பிடிச்சிட்டு எங்கே போகிறீங்க? என்ன பண்ணுது?
காத்து.
காத்தடிக்கா? சித்
ஒரு
ஐ கொடையை வச்சுட்டுலா டான்ஸ் ஆடுறீங்களா?
ஆ
ஆ சூப்பரு. ஆ டான்ஸ் ஆடு. உட்காந்து உட்காந்து எந்திரிக்க. மழை வருதாம்மா? காவியா, காவியா, மழை வருதா?
ஆ சாலன்
எந்த ஊருக்குமா போகிறீங்க?
கினி கடித்த
எங்கே போகிறீங்க? கடைக்கு போகிறீங்களா?
ஆ ஆ
கொடை பிடிச்சிட்டு என்னம்மா வாங்க போகிறீங்க? என்ன வாங்க போகிறீங்க?
அக்கின் ம் ஆ
ஐஸ்கிரீமா? ஆ பிடிக்குமா ஐஸ்கிரீமு? சளி பிடிச்சிருக்கு, ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்க.
அங்க
சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்கள்.
My my my.
Good morning. Playing kiss கொடுங்க.